فتعالى الله الملك الحق ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليك أن يقضى إليك وحيه وقل رب زدني علما.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் கல்வி சிந்தனைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் நிறைய இன்டெலிஜென்ஸ் சார்ந்து அப்படி இருக்கக்கூடிய மக்கள் என்ன மாதிரியான துறைகளை தேர்ந்தெடுக்கணும் என்ற அடிப்படையில் நிறைய விஷயங்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அடுத்ததாக இப்போ இவ்வளோ நாள் என்ன பார்த்தோன்றது அடுத்தது பார்க்குறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம பார்த்தது வந்து விஷுவல் ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றத பார்த்தோம். ரெண்டாவது வந்து லிங்குவிஸ்டிக் வேர்பல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றத பார்த்தோம். மூணாவது வந்து மேத்தமேட்டிக்கல் அண்ட் லாஜிக்கல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றத பார்த்தோம். INTERPERSONAL இன்டெலிஜென்ஸ்ன்றதை அடுத்ததை பார்த்தோம். இப்போ இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி கேட்டால் இன்ட்ரா பர்சனல் இன்டெலிஜென்ஸ். இன்ட்ரா பர்சனல் இன்டெலிஜென்ஸ்னா யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் தன்னைத்தானே அதிகமாக விரும்புவாங்க. தன்னை தன்னைத்தானே லவ் பண்ணுறது அப்படின்னுவாங்களே, தன்னை மேலே பாசம் வச்சுக்கிறது. இப்போது அதான் ஒரு சில பேர் ஒரு சில விஷயங்களை சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டால், மற்றவர்கள் ஒரு சின்ன குறை செஞ்சாலே கோவப்படுறீங்க, ஆனால் நீங்கள் எத்தனை தடவை உங்களுக்கு நீங்களே தவறு செஞ்சுக்கிட்டாலுமே அது உங்களை நீங்களே மன்னிச்சு விட்டுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி கேட்டால், தன்னை அவ்வளவு லவ் பண்ணுவாங்க, தன்னைத்தானே விரும்புவாங்க. ஆ நம்ம நல்லா இருக்கணும், நம்ம நல்ல விஷயத்தை கொண்டு போகணும், நம்ம சிறப்பாக இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கொண்டு போவாங்க. இப்படி என்னன்னு கேட்டால் தன்னைத்தானே புரிந்து கொள்வதற்கு அதிக விருப்பம் கொள்ளியவர்களாக இருப்பாங்க, அதிகமாக விரும்புவாங்க. இவங்கெல்லாம் தான் வந்து இந்த இன்ட்ரா பர்சனல் இன்டெலிஜென்ஸ், இன்ட்ரா எனக்குள்ள இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி கேட்டால் கரெக்டாக ட்ரெஸ் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா ஒரு சில பேர் இப்போ சயின்டிஸ்ட் மாதிரியான ஆட்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம கண்ணால் பார்த்தது, சயின்டிஸ்ட் ஒருத்தர் படிக்கிறார் அப்படின்னா ஒரு நாலஞ்சு வருஷம் படிக்கிறாருன்னு வைங்களேன். ஃபஸ்ட் இயர் வந்து அவர் போடக்கூடிய ட்ரெஸ்லாம் அவ்வளோ பக்காவாக காலேஜ்லேருந்து வந்திருப்பார். ரெண்டாவது வருஷம் கொஞ்சம் லைட்டாக தொலை தொலைன்னு போடுறது, அது கரெக்டாக ஃபிட் இல்லாமல் போடுறது அப்படின்ற மாதிரி போகும். மூணாவது நாலாவது வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்டாஃப், ஒரு சில ப்ரொஃபஸரை பார்த்துருப்பீங்க, பெல்ட்டோடைய அந்த பக்கில் வந்து சென்ட்ரலாக இல்லாமல் அப்படியே தள்ளிலாம் போகும். ஆண்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கேர் இல்லாமல் இருப்பாங்க. ஆண்கள் பெரும்பாலும் அந்த தன்னை லவ் லவ்விங் தெம்செல்ஸ் அப்படின்ற கான்செப்டில், இன்ட்ரா பர்சனல் இன்ட இன்டெலிஜென்ஸ்ன்ற கான்செப்டில் குறைவாக இருப்பாங்க. அப்படியே அவன் போகும்போது அந்த சயின்டிஸ்ட் படிக்கிறான்னு சொன்ன இல்லையா, ஃபிஃப்த்து சிக்ஸ்த் இயர்லாம் போகும்பொழுது பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த ட்ரெஸ் சென்ஸே அவனுக்கு சுத்தமாக இல்லாமல் போயிடும். இது நம்ம நிறைய மக்கள் இடத்துல நேரடியாக அந்த டிரான்சிஷனே பார்த்துருக்குறோம். இப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த இன்ட்ரா பர்சனல் இன்டெலிஜென்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. யார் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒரு சில பேர் இப்போ துணி கடையில் வேலை பார்க்குறாரு ஒருத்தர், துணி கடையில் என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல ட்ரெண்டியாக போடணும்பா, ஹலாலான முறையில் ட்ரெண்டியாக போடணும். இந்த வகையில் என்ன ட்ரெண்டிங்காக இருக்குது, ஹலாலான வகையில் என்ன ட்ரெண்டியாக இருக்குன்னா அவர் நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு அவர் நல்ல ஷோ ஆஃப் பண்ணுவார். இப்போ இந்த மாதிரியான மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டா கரெக்டாக ட்ரெஸ் கோட் மெயின்டைன் பண்ணிப்பாங்க. ஆ இதுக்கு இந்த பேரு, நமக்கு முதல்ல காம்பினேஷனாக என்னன்னே தெரியாது, இந்த சட்டைக்கு இந்த கலர் சட்டைக்கு இந்த கலர் பேண்ட்டு. நமக்கு அது ஆண்களுக்கு பெரும்பாலும் அது புரியாது. ஆண்களுக்கு எத்தனை புரியாதோ, எத்தனை மக்கள் ஆண்களுக்கு புரியாதோ அதிகபட்சம் அத்தனை பட்சம் பெண்களுக்கு இது அதிகமாக பார்க்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா அப்படி படைச்சிருக்கிறான். மிக குறைவான மக்கள் ஆடை சம்பந்தமான கவனம் செலுத்தாத வகையில பெண்கள் இருப்பாங்க. ஆண்களை பொறுத்தவரைக்கும் மிக குறைவான மக்கள் தான் ஆடை சம்பந்தமான அக்கறை காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்தை பேலன்ஸை தான் இந்த INTRAPERSONAL INTELLIGENCE அப்படின்ற மாதிரி சொல்றோம். தன்னைத்தானே விரும்புவது, தன்னுடைய ட்ரெஸ்ஸு, தன்னுடைய பொருள், தன்னுடைய விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக இருக்கணும். என் வீடு நல்லா பக்காவாக இன்டீரியர்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்கணும். என் வீட்டுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது. இந்த பொருளை நான் யூஸ் பண்ண மாட்டேன், கொஞ்ச நாள்ல தூக்கி போட்டுருவேன். என் வீட்டில் எந்த அழுக்கும் சேரக்கூடாது. அப்படியே ரொம்ப பார்த்து பார்த்து ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை பிறக்கிறவங்கலாம் நம்ம வீட்டை, அது ரொம்ப சிரமமான விஷயமா என்னன்னு தெரியல, ஆனால் நாலஞ்சு தடவை ஒரே நாளில் வீட்டை பெருக்கிறவங்களாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இந்த மாதிரி என்னுடைய பொருளை, என்னுடைய விஷயம் நான் சரியா வச்சுக்கணும், அது தவறு கிடையாது. அழகாக பிரசன்ட் பண்றதுன்றது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தவும் செஞ்சிருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய மக்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா INTRAPERSONAL INTELLIGENCE. இதுல இங்க முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா கரெக்டான முடிவு எடுப்பாங்களாம். எனக்கு இது வேணும், எனக்கு இது வேண்டாம் அப்படின்றத ரொம்ப பர்ஃபெக்டான முடிவு எடுப்பாங்க அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வர்றவங்க தான் இந்த INTRAPERSONAL INTELLIGENCE. என்னை பற்றிய நாலேஜ், எனக்கு என்ன வேணும் எனக்கு என்ன வேண்டாம் அப்படின்ற நாலேஜை பர்ஃபெக்டாக அல்லா நாடி அவங்க சொல்லுவாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால் இவங்க ஆட்டோபயோகிராஃபர், தன்னுடைய வாழ்க்கையை பற்றி சிறப்பான முறையில் மக்களுக்கு எடுத்து வைப்பாங்களாம். சயின்டிஸ்ட் ஆகலாம், அதே போல் ரைட்டர் ஆகலாம், ஈவென்ட் மேனேஜர் ஆகலாம், துணி கடைகளில் டிசைனராக ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து INTRAPERSONAL INTELLIGENCE. Options கம்மியாக இருந்தாலுமே இதுவும் நமக்கு தேவை. இந்த கேட்டகரியில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஈவெண்ட் மேனேஜரோ இல்லை ஏதாவது ஒரு வகையில் ஒரு மாநாடு நடத்துகிறோம், ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறோம், அந்த பொதுக்கூட்டத்தை எப்படிலாம் நம்ம அமைக்கலாம், எப்படிலாம் நம்ம கொண்டு போகலாம், எப்படிலாம் செஞ்சால் மக்கள் விரும்புவாங்க என்ற விஷயத்தெல்லாம் நிறைய புரிஞ்சு கொள்ளக்கூடியவராக இருப்பார். அப்போ இந்த INTRAPERSONAL INTELLIGENCE இருக்கக்கூடிய மக்கள் தன்னை பற்றி அதிகமாக அக்கறை கொண்டு தன்னுடைய ஆடை தன்னுடைய ஒழுக்கங்கள்லாம் கரெக்டாக இருக்கணுன்ற அடிப்படையில் கொண்டு இருக்கக்கூடிய மக்கள் இப்போ நம்ம சொன்ன இந்த autobiographer, scientist, philosopher, writer, event manager, designer, ட்ரெஸ்ஸோடைய டிசைனர்லாம் அவர் என்ன செய்யலாம், அவர் செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் எதுக்குள்ளெல்லாம் அடங்குறீங்க அப்படின்றத நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. இல்லை நம்ம கொடுத்துருக்கிற டாக்குமெண்ட்டில் கூட நீங்கள் என்ன செய்யலாம் இன்ஷா அல்லாஹ் நோட் பண்ணிட்டு வரலாம். அடுத்ததான் இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதுக்கு அடுத்து நம்ம ஃபைனலாக என்னன்றதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் சொன்ன விஷயத்தின் அடிப்படையில் நம்முடைய மக்கள் எது எதெல்லாம் தேவை இருக்குதோ அதை அவங்க எடுத்துக்கிட்டு நடைமுறைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த வீடியோ முடித்துக் கொள்கின்றோம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.